கீமா கிரேவி வந்து மட்டன் சிக்கன் நான்வெஜ்ஜில் மட்டும் இல்லைங்க, வெஜ்ஜிலையுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி வந்து நான் சுண்டலில் பண்ணியிருக்கேன், அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. அதாவது பூரிக்கு தான் பண்ணியிருக்கேன். பூரி, சப்பாத்தி, நான், பரோட்டா, மெயினாக தோசைக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. வெஜ் லவர்ஸ் யாராக இருந்தால் இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் சேவில் போட்டு வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக புதினா தலையை போட்டுட்டு அப்படியே சிம்மில் வச்சு விட்ருங்க. அந்த 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் கம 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 கமன்னு அருமையான ஒரு இந்த கைமா கிரேவி, சுண்டல் கைமா கிரேவி அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இதுக்காக சுண்டலை வந்து நான் முதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டேங்க. இப்போ ஊறின அந்த கொண்டக்கடலையோட பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு போட்டு இதை வந்து அந்த உசிலிக்கெல்லாம் நம்ம அரைப்போம் பார்த்தீங்களா, தண்ணி விடாமல் அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்து இதை வேக வைக்கணும். அதுக்காக நான் இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டேன். இட்லி தட்டில் நம்ம உதுத்த மாதிரி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இதை வெந்ததுக்கப்புறமும் இதை திரும்ப மிக்சியில் அரைக்கணும். ஏன்னா அந்த அப்போ தான் நம்மளுக்கு உதிரி உதிரியாக அந்த கைமா மாதிரி மட்டன் கைமா மாதிரி வருங்க. அதுக்காக தான் இப்படி வேக வச்சு திரும்பவும் அரைக்கிறது. நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இதை வேகட்டும். இதுக்கு ஒரு குருமாவுக்காக இப்போ மசாலாவுக்கு வந்து தேங்காய் வந்து ஒரு கப், அதாவது கால் மூடி, அதுக்கப்புறம் கிராம்பு, சோம்பு வந்து 1/4 டீஸ்பூன், இது வந்து அன்னாசிப்பூ, அதுக்கப்புறமா கொஞ்சமாக பச்சை மிளகாய் காரத்துக்கு சுருள் பட்டை போட்டிருக்கிறேங்க, நல்லா வாசமாக இருக்கும். மல்லி ஒரு டேபிள் ஸ்பூன், கசகசா அரை டீஸ்பூன், அதுக்கப்புறமா ஏலக்காய் 4, பொட்டுக்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறமா மல்லித்தழை. இதை மட்டும் இந்த மசாலாவை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அந்த இட்லி கொப்பரையில் வச்சது வந்து வெந்துருச்சு. இப்போ அது அப்படியே இருக்கட்டும். இப்போ சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி தனியாக அரைச்சிக்கலாங்க, வெங்காயம் தனியாக அரைச்சிக்கலாம். இப்போ தாளிக்கிறது பார்க்கலாங்க. கடாயில் ஆயில் விட்டு இதில் கல்பாசி நல்லா வாசத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் அனாசி பூ, பிரிஞ்சி இலை போட்டு இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போடுறேங்க. அந்த கல்பாசி கண்டிப்பாக போடுங்க. இதில் வந்து அரைச்ச சின்ன வெங்காயம் விழுதையும் சேர்த்திக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நம்மளுக்கு நிறையா இருக்கணும். நம்ம மட்டனில் எப்படி பண்ணுவோமோ அதே சேம் மெத்தடு தாங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் திரும்பவும் ஆட் பண்ணுறேன். இப்போ இதை நல்லா அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகட்டும் நம்மளுக்கு வெங்காயமெல்லாம் வெந்து. அதுக்காக உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கிறேங்க. மட்டன் சிக்கனை விட கண்டே பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ கலருக்காகவும் காரத்துக்காகவும் எங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேங்க. நல்லா வாசமாக இருக்கும். இது அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கலாங்க. இப்போ இதில் நல்லா அந்த வெங்காயம் வந்து அந்த நம்ம போட்ட குழம்பு மிளகாத்தூள் அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தக்காளி விழுத சேர்த்துறேங்க. இது நல்லா வெந்து அந்த கலர் சேஞ்ச் ஆகி நம்மளுக்கு பாருங்க இந்த மாதிரி ஆயில் வரணும். அப்போ வந்து நம்ம அரைச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டை உள்ளே போட்டுக்கலாங்க. இதை கொஞ்ச நேரம் நம்ம கிளறி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இதுக்கு வேணுங்கிற தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ அதுக்குள்ளே அது வெந்திருக்கும். அதையும் வந்து மிக்சியில் அரைக்க போகிறேன். இதை நல்லா கிளறிக்கலாங்க. இப்போ இதுக்கு வந்து தாராளமாக தண்ணி விடலாங்க. அப்போ தான் திரும்பவும் நம்ம அந்த சுண்டல் கலவையை போட்டோம்னா நல்லா ஒரு கூட்டு பதத்துக்கு வரும். இது கெட்டியமாக இருக்கக்கூடாது, நல்லா தண்ணிமாக இருக்கணும். இப்போ வெந்ததை வந்து நான் அரைச்சிக்கிறேங்க. இதுவும் ட்ரையாக தான் அரைக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி விட்டு வெந்ததுக்கப்புறமா இப்போ அரைச்சதை போட்டுட்டு நல்லா அந்த ஒரு கரண்டியில் வந்து நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. அப்போ தான் உதிரி உதிரியாக இருக்கும். இது அப்படியே நம்மளுக்கு வேகட்டும். நல்லா கொதிச்சு வேகும். சிம்மில் வச்சு தான் வேக வைக்கணுங்க.
ஒரு 20 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி புதினா தழை தூவிக்கலாங்க. இது அப்படியே ஒரு 10-15 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். நல்லா அந்த ஆயில் எல்லாம் மேலே கொத்தா ரொம்பவுமே அருமையாக இருக்கும். நல்லா அந்த புதினா ஃப்ளேவரோட அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு இப்போ ஆக்சுவலாக மட்டன் சிக்கன் குழம்பு மாதிரியே இருக்கும். இப்போ சப்பாத்திக்காக, அதாவது ரவா சப்பாத்தி, இதுக்காக நான் ஒரு 3/4 கிளாஸ் ரவை எடுத்துருக்கிறேன். அதுக்கு 1.25 கிளாஸ் தண்ணி விட்டுருக்குறேங்க. இப்போ இதில் வந்து சர்க்கரை சேர்த்துறேங்க பூரிக்கு. அதுக்கப்புறமா கசூரி மேத்தி இப்போ ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கலாங்க. மல்லித்தழை சேர்த்துறேங்க. அதுக்கப்புறமா இது ஓம டைஜஷனுக்காக, சில்லி ஃப்ளேக்ஸ் காரத்துக்காக, அதுக்கப்புறமா உப்பு. இப்போ ரவை வந்து இதை வந்து கொஞ்சமாக ஆயில் விடுறேங்க, ஏன்னா நல்லா மாய்ஸ்சர் கொடுக்கும். இப்போ ரவையை போட்டு நல்லா கிளறி நாம் எடுத்து ஆற விட்டுறலாங்க. ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் இதில் கோதுமை மாவு போட்டு நல்லா பிசைஞ்சு பூரி மாவு பதத்துக்கு எடுக்கணுங்க. இப்போ நல்லா இது வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இந்த பூரி அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே நல்லா இருக்கும் ரவா பூரி. நம்ம நார்மலாக ரவையை போட்டு பூரி பண்ணுவோம், அதை விட இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள், வித்தியாசமாகவும் இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது நல்லா கிளறிக்கலாம். கிளறிட்டு இதை ஆற விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா தான் நம்ம நல்லா பிசைஞ்சு கொடுக்க முடியும். இப்போ அந்த ரவை கிளறிட்டேன் பிறகு நல்லா திக்கம் ஆயிடுச்சு. இப்போ இதில் தண்ணியெல்லாம் விட வேண்டாம். நம்ம வேணும்னா கொஞ்சமாக தெளித்து தெளித்து தான் நம்ம அதை வந்து மிக்ஸ் பண்ணணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு, இப்போ நான் எந்த அளவுக்கு ரவை வறுத்துருக்கணும் அதுக்கு தேவையான அளவு நம்ம கோதுமை மாவு, இது அளவெல்லாம் கிடையாதுங்க, அந்த அளவுக்கு நம்ம அந்த மாய்ச்சர் இருக்கிற வரைக்கும் நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ எந்த ரவைக்கு வேணுங்கிற அளவு நான் சேர்த்தி வச்சுருக்கேங்க. ரொம்ப சூடாக இருக்குது, நல்லா ஆறட்டும். இப்போ இதுலேயும் கொஞ்சம் மல்லித்தழையை தூவிக்கிறேங்க. அதாவது புதினா மல்லி ரெண்டுமே கட் பண்ணி போட்டுக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் கலருக்காக. நல்லா கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா இதை வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. தண்ணி வேணும்னா மட்டும் லேசாக தொளிச்சிக்கலாம். இப்போ இதுலேயே உப்பெல்லாம் ஏற்கனவே போட்டாச்சு. இது வந்து பிசைஞ்சிட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டு விட்டுறலாங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும் நம்மளுக்கு. லைட்டாக ஒரு வார்மில் தான் இருக்கும். நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிட்டோம்னா நல்லா ஊறிக்கும். பூரி போடுறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு மெயினாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே நான் பிசைஞ்சிட்டேன். நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாங்க. அவ்வளோதான், இதை மூடி வச்சிடலாம். கிட்டத்தட்ட நான் ஒரு 20 நிமிஷமாக மிக்ஸ் பண்ணேங்க. நல்லா பிசைஞ்சு விட்டோம் தான் நம்மளுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், பூரி நல்லா வரும். இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா நான் வந்து உருண்டை பிடிச்சி இப்போ பூரி வந்து ஏற்கனவே கடாயை அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ அப்படியே பூரி வந்து நம்ம தேய்ச்சி விட்டு அப்படியே போட வேண்டியதாங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்காது. அந்த கிரேவிக்கும் இந்த சப்பாத்திக்கும் அவ்வளோ சூப்பர், இந்த பூரிக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
ஒரு தின்ன, ரொம்ப தின்னாக இல்லாமல் ஒரு திக்காக பூரிக்கு நம்ம எப்படி தேய்ப்போமோ அந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஆயில் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ பூரி போடுறேங்க. நான் வந்து கம்மியாக ஆயில் விட்டுருக்கிறேன். தாராளமாக ஆயில் வேணுங்கிறவங்க நல்லா விட்டு நல்லா போட்டுக்கலாங்க. இது திரும்ப எண்ணெய் வந்து வேஸ்ட் ஆகுறதுனால நான் பூரிக்கு எப்பயுமே கொஞ்சம் கம்மியாக தான் ஆயில் விடுவேன். பாருங்கள், அதே வந்து நல்லா பஃபியாக வருது. நல்லா ஆயில் விட்டால் இன்னும் நல்லா பஃபியாக வருங்க. இப்போ அவ்வளோதான், பூரி ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி இதுதாங்க. இந்த ரவா பூரியும் அந்த சுண்டல் கீமா கிரேவியும் தாங்க. அருமையான இன்றைக்கி இந்த ரெசிபி மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பார்த்துட்டு அப்படியே லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க.